Online safety act அப்படின்றது மிக முக்கியமான ஒரு ஆக்டாக உலகளாவிய ரீதியில் பார்க்கப்படுற ஒரு விஷயம். சமூக வலைத்தளங்கள் போலியான விடயங்களை பரப்புறது, போலியான தகவல்களால் மதக்கலவரங்கள், இனக்கலவரங்கள் உட்பட நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கே அது அச்சுறுத்தலாக இருப்பது போன்ற விஷயங்கள் பல நாடுகள்லையுமே நடந்துட்டு வருது. இந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் அப்படின்ற ஆக்டை வந்து நிறைய நாடுகள் பரீட்சாத்திரமாக முயற்சி செய்து பார்த்திருந்தார்கள். அதில் சில நாடுகள் தோல்வி கண்டிருந்தது, சில நாடுகள் அதில் வெற்றியும் கண்டிருந்தது. குறிப்பாக இலங்கை போன்ற ஒரு நாட்டில் இந்த பில்லை கொண்டு வர போகிறோம் அப்படின்னும் போது உடனடியாக கூகுள், ஃபேஸ்புக் போன்ற நிறுவனங்கள் இலங்கையில இருந்து வெளியேறப் போகிறது என்று அறிவித்திருந்தது. அதற்கு பிறகு அது கொஞ்சம் தணிக்கை செய்யப்பட்டு பாஸ்ல விடப்பட்டது அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. 2023ஆம் ஆண்டு UKல அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த சட்டம் பாஸ் ஆகி இருந்தாலும் கூட இந்த சட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படவில்லை. இந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்டை பொறுத்தவரையில கடந்த சவுத் போர்ட் கொலைக்கு பின்னான UKல நடந்த கலவரத்திற்கு பின்னர் இது இன்றியமையாத ஒன்று அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் நினைக்கிறது, அதை செயற்படுத்த போகிறது அப்படின்றதும் மேலதிக தகவலாக இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோக்கள் பார்த்துட்டு வரவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வாரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரித்தானியா சம்பந்தமான செய்திகள், உலக தகவல்கள், நடப்பு செய்திகளை வந்து அறிந்து கொள்றதுல ஆர்வம் இருக்கிறவங்க இந்த சேனலை தொடர்ந்து பாருங்க. இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் அப்படின்றது வந்து நடைமுறைக்கு சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லி லண்டனுடைய மேயராக இருக்கிற சாதிக் கான் சொல்லியிருக்காரு. இவர் சொன்னதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இது சிறு வியாபாரங்களை பாதிக்கும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விடயம் பகிரப்பட்டிருக்கிறது. சிறு வியாபாரங்களை இந்த ஆக்ட் எப்படி பாதிக்கும் அப்படின்றத விட இந்த ஆக்ட் மூலமாக நடக்கக்கூடிய அனுகூலங்கள் என்ன, அதாவது அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் மூலமாக பெண்கள், சிறுவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். சூசைட் போன்ற செல்ஃப் ஹார்மிங் பிரச்சனைகளுக்கு எதிராக உடனடியாக செயற்படக்கூடிய வாய்ப்பை இது வழங்குகிறது. அதே நேரத்தில் வன்முறையை தூண்டும் விதமான ஹேட்ரட் ஸ்பீச்சையும் இது கண்ட்ரோல் பண்ணுகிறது அப்படின்றதையும் மிக முக்கியமான ஒன்றாக பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் சொல்றாங்க. இருந்தாலும் கூட இது இன்னும் ஒரு கீயை இன்னும் ஒருவர் கையில கொடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம். நீங்க சோசியல் மீடியாவில் போடுற கமெண்ட்ஸ், நீங்க சோசியல் மீடியாவில் போடுற கண்டென்ட்ஸை வந்து அரசாங்கத்தால கட்டுப்படுத்த முடியும். அவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னும் போது அந்த கண்டென்ட்களையும் அந்த கமெண்ட்களையும் நீக்கக்கூடிய அதிகாரமும் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய அதிகாரமும் அரசாங்கத்திற்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இது சம்பந்தமாக எக்ஸ்பர்ட்ஸினுடைய கருத்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் இது ஏஐயின் கைக்கு போய்விடும். ஏஐ அப்படின்னும் போது அது வந்து சரியான முறையில ஃபில்டர் பண்ணுமா அப்படின்றது கேள்வி. ஒரு சிக்கலான விடயங்களை, ஒரு வித்தியாசமான ஒரு ஐடியாவை வியாபாரம் பண்றவங்களுக்கு இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்றது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இருந்தாலும் இதனுடைய அனுகூலங்கள், பெனிஃபிட்ஸை நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சட்டப்பூர்வமாக இனங்களுக்கு இடையிலான முருகல் நிலையை தோற்றுவிக்கிறவர்கள், போலியான பொய்யான வதந்திகளை பரப்பி அதன் மூலமாக குளிர்காயிறவங்க, அதை ஒரு கண்டென்ட்டா விற்கிறவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஒரு கம்பெனிக்கு கிட்டத்தட்ட 18 மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில நஷ்ட ஈடாக கோர முடியும் அப்படின்றதும் இந்த ஆன்லைன் சேஃப்டி பில்லினுடைய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா இதை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் பல இடங்களில் பிராக்டிஸ் பண்ணப்படுகிறது. இந்தியாவில் இருக்கிற சமூக வலைத்தள பாவனையாளர்களுடைய மிக பெரும்பாலான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது, பிஜேபிக்கு எதிராக ஏதாவது பேசினாலோ அல்லது சங்கி போன்ற வார்த்தைகளை வந்து சமூக வலைத்தளங்கள் தடை செய்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. சோசியல் மீடியாவை பொறுத்தவரையில ஃபேஸ்புக்கில் நீங்க அண்மையில் அவதானித்திருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கண்டென்ட்டை வந்து கண்டென்ட்டுடைய ரீச்சை ஃபேஸ்புக் குறைச்சிட்டு இருக்கு. அதற்கும் இந்த கண்காணிப்பு ஒரு முக்கியமான காரணமா இருக்கிறது அப்படின்றதையும் மிக முக்கியமான ஒரு தகவலா இருக்கு. பெண்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றவாளி டிடென்ஷன் சென்டர்ல இருந்து தப்பி இருப்பதாக போலீசார் அறிவிக்கிறாங்க. இந்த குற்றவாளியினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாலசங்கர் நாராயணன் அப்படின்ற ஒரு குற்றவாளி லண்டன் பகுதியிலிருந்து தப்பி சென்றிருப்பதாகவும், இவர் பெண்களுக்கு மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒருவர் அப்படின்னு சொல்லியும், இவர் லண்டன் பகுதிகளிலையும் ஈஸ்டாம் பகுதிகளிலையும் ஹெமஸ்மித் பகுதிகளிலையும் இனங்காணப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும் இந்த குறிப்பிட்ட நபரினுடைய புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டு இந்த நபரை நீங்க சந்திக்க நேர்ந்தால் மிகவும் அவதானமாக இருங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிடுறாங்க. ஸோ இந்த நபரை பற்றிய தகவல்கள் ஏதாவது கிடைத்தால் உடனடியாக உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற போலீசாரை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான விடயங்களை தெரியப்படுத்துமாறும் போலீசார் கேட்கிறாங்க. சவுத்போர்ட் கொலைகளை தொடர்ந்து பிரித்தானியா முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதல்கள், வன்முறை சம்பவங்கள்ல பலரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதுல வயது குறைந்தவர்கள் அதிகமாக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். நேற்றைய தினம் மிக முக்கியமாக 12 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயரை அவருடைய வயது கருதி போலீசார் வெளியிடல. இருந்தாலும் இந்த 12 வயதானவர் தான் இதுவரையில் கைது செய்யப்பட்ட குறைந்த வயதுடைய ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவருக்கு எதிராகவும் கடுமையான சட்டங்கள் பாயப்போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய பெயரில் இவர் மீது தாக்கல் செய்யப்படும் வழக்கு லைஃப் லாங் போலீசுடைய டேட்டாபேஸ்ல இருக்கும். இவர் வேலைக்கு அப்ளை பண்ணும் போதோ, இவருக்கு அரசாங்கத்தின் மூலமாக ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போதோ இந்த ரிப்போர்ட் அந்த எம்ப்ளாயருக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான தண்டனையையும் போலீசார் அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டங்கள்ல கலவரங்கள்ல ஈடுபட்டவர்கள் ஒவ்வொருவராக தேடி அவர்களுக்கான முக்கியமான சிறப்பான தண்டனைகளை செயற்படுத்துவதற்கு பிரித்தானிய போலீசார் தயார் நிலையில் இருக்கிறதும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே நேரம் பள்ளிவாசல்கள்ல பெட்ரோல் குண்டுகளை வீசியவர்கள், இந்த வன்முறையில கோஷம் எழுப்பியவர்கள், அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்களை தாக்கியவர்கள் என்று பலரையும் தேடும் முயற்சியில இன்னும் போலீசார் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. வன்முறைகள் ஓரளவுக்கு குறைந்திருந்தாலும் இந்த தேடுதல் நடவடிக்கை இப்பொழுது பிரித்தானியா முழுவதும் தீவிரமாக்கப்பட்டிருக்கு அப்படின்றது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நேற்றைய தினம் மட்டும் பிரித்தானியாவுக்குள் 11 படகுகளில் 700க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேற்றவாசிகள் வந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதில் 2 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. 2024ஆம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில 18,342 பேர் சட்டவிரோதமான முறையில பிரித்தானியாவுக்குள்ள வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஏற்கனவே புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பச்சை கொடி காட்டியிருக்கிற லேபர் கட்சியினுடைய செலவுகளுக்காக என்ன செய்ய போகிறார்கள், வரி அதிகரிப்பை ஏற்படுத்த போகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி கடந்த ஆட்சியால முன்வைக்கப்பட்டு கொண்டே வந்தது. வரி அதிகரிப்புக்கு வாய்ப்பே இல்லை, போர்டர் செக்யூரிட்டியை டைட் பண்றது மூலமாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி பிரித்தானியாவினுடைய இப்போதைய அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் சொல்லி இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இருந்தாலும் நேற்றைய தினம் பிரித்தானியாவினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அரச கஜானாவில் பணம் போதவில்லை அப்படின்றதுனால வரி அதிகரிப்புக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, வரி அதிகரிப்பை எதிர்வரும் காலங்களில் எதிர்பார்க்கலாம் என்கிற ஒரு விடயத்தை வந்து அவங்க பகிர்ந்து கொண்டிருந்தாங்க. இப்படி அதிகமான சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரித்தானியாவுக்குள்ள வாரதால வெகு விரைவில் பிரித்தானியாவில் வருமான வரி அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுவதும் இங்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே பிரித்தானியாவினுடைய பிரதமராக இருக்கிற கியர் ஸ்டாமர் இந்த புகலிட கோரிக்கையாளர்களை ஃபெசிலிட்டேட் பண்ணுவதற்காக 84 மில்லியன் பவுண்ட்ஸை ஒதுக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த அசைலம் கோரிக்கையாளர்களை தங்க வைப்பதற்கு, இந்த நாட்டிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ தங்க வைப்பதற்கு அவர்களுக்கான முறையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இந்த 84 மில்லியன் பவுண்ட்கள் பயன்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரித்தானிய மக்களை பொறுத்தவரையில இருக்கிற மிகப்பெரிய கேள்வி, சர்ச்சையான ஒரு பொருளாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இவ்வளவு பெரிய தொகை பணம் எங்களுடைய டாக்ஸ்ல இருந்து யாருக்கோ போக போகிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து தொடர்ந்தும் வலியுறுத்தி வராங்க. இருந்தாலும் இந்த விடயம் தெளிவாக பேசப்பட்ட இரண்டு கட்சிகள் தான் தேர்தலில் மோதி இருந்தது. ரிஷி சுனாக்கினுடைய அரசாங்கம் புகலிட கோரிக்கையாளர்களை நிறுத்தப் போகிறோம் என்ற அறிவித்தலை வெளியிட்டிருந்தாங்க. கியர் ஸ்டாமருடைய அரசாங்கம் நாங்கள் புகலிட கோரிக்கையாளர்களை வரவேற்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்துல லேபர் அரசாங்கம் வெற்றி பெற்றிருந்தது. இதன் மூலமாக மக்களுடைய எண்ணம் எதற்கு சார்பாக இருக்கிறது அப்படின்றத ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வரி அதிகரிக்கப்படாது அப்படின்ற ஒரு வாக்குறுதி லேபர் கட்சி முன்வைத்திருந்தது. வரி அதிகரிக்கப்பட்டால் இது எப்படி மாறும், மறுபடியும் நைஜல் ஃபராஜுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கிலாந்தினுடைய முன்னாள் கிரிக்கெட் வீரராக இருந்த கிரஹாம் தோப் உயிரிழந்திருந்தார். ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த அவர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போது அதை பற்றிய ஒரு மிக முக்கியமான விடயம் வெளிவந்திருக்கிறது. அவருடைய மனைவி ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறாங்க. 2022ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக இவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதன் பிறகு ஏற்பட்ட மன அழுத்தத்தினால தற்கொலைக்கு இவர் முயற்சி செய்திருந்ததாகவும் அதன் காரணமாக 2 வருடங்கள் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்து உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்றைய நாள் சொல்லப்பட்ட தகவல்கள், செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த சேனல்ல முதல் தடவையாக வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு நீங்க லைக் பண்ணீங்க அப்படின்னா இந்த செய்திகள் பார்க்கக்கூடிய, இந்த மாதிரியான விஷயங்கள், கண்டென்ட்ஸ் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும் அப்படின்றதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்னும் ஒரு நாள் இன்னும் புதிய தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.